வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள், குதிரை உரிமையாளர்கள் இந்த செட்டு முடிஞ்ச உடனே துண்டு மாலை வாங்கி கட்டிக்கங்க. குதிரைக்கு மட்டும் இன்னைக்கு பரிசு, மாட்டுக்கெல்லாம் நாளைக்கு தான் பரிசு. குதிரைக்கு இன்னைக்கு கொடுத்துருவோம், மாட்டுக்கு நாளைய காலையில.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இருட்டாயிருமேங்க இன்னொரு வாட்டி. இன்னொரு பையன் என்ன மா இன்னும் பக்கம் தானே. புரியல, பக்கம் தானே.
துரையனை கொடி கொடுத்து விட்டீங்களா? ரெண்டு செட்டுக்கும் கொடுத்து விட்டுருங்க.
இவனா பெரிய குரு.
இல்லை, மாட்டை போடுங்க, மாட்டை போடுங்க. எதிர்வருகிற எட்டாம் தேதி திருச்சி கூத்தப்பாறையில மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். அதே எட்டாம் தேதி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை அறந்தாங்கி நண்பர்கள் நடத்துகிற மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி இளைஞர் பந்தயம் அறந்தாங்கியில சிறப்பு பரிசுகள் நிறைய இருக்கு. குத்து விளக்கு, கோப்பை, சிறப்பு பரிசுகள், ஃபேனு, ஏர்கலப்பை எல்லாம் கொடுக்குறாங்க. எட்டாம் தேதி அறந்தாங்கியில பட்டுக்கோட்டை சாலையில. அதே எட்டாம் தேதி கரூர் மாவட்டம் கரூர்ல மாட்டு வண்டி குதிரை வண்டி இளைஞர் பந்தயம்.
ஆ அப்போ
தம்பி தினேஷ், அந்த வெல்டிங் கடையில கைத்த போடுங்கப்பா. அந்த வெல்டிங் கடையில கைத்த போடுங்க.
ஏன் போறீங்க? இங்கே நில்லுங்க.
ஆள் கொட்டியாச்சு, வெல்டிங் கடையில கைத்த போடுங்க.
வரையில ரெக்கார்டு போட்டுக்கலாம். போறிய. ஹலோ தம்பி, கையை காட்டு, கையை காட்டுப்பா, கையை காட்டுப்பா. Okay okay. ஆ.
மரியாதைக்குரிய மாட்டின் உரிமையாளர்கள் பதினெட்டு வண்டி சீக்கிரம் போட்டுங்க. இது அறந்தாங்கி பந்தயம், அந்த இருக்குது கூத்தப்பார் பந்தயம். எத்தனை நோட்டீஸ் வேணும் எடுத்துக்க. தட்டிக்கோப்பு ஓரமா நின்னுக்க, நல்லா இருப்பேன்.
அந்த சிலட்டூர் ரோடு வர்ற அந்த வண்டியை உள்ள அனுப்பிச்சு விடுங்க. அப்படியே சிலட்டூர் ரோடு பக்கமே வண்டியை அனுப்பிச்சு விடுங்க.
அண்ணே சத்தியண்ணே அலர்ட்டா இருங்க. சத்தியண்ணே கடைசி மாட்டிலிருந்து சீட்டை வாங்கிட்டு வாங்க. யாரும் அவசரப்பட்டு மாடு விடக்கூடாது. வடவே சத்தியண்ணே கருப்பா கொலக்கட்ட மாதிரி இருப்பார், அவர் வாங்கிட்டு வருவார்.
இந்த வண்டிக்கு வழி விட்டுருங்க. அண்ணா, இந்த நயரா பெட்ரோல் டேங்கருக்கு வழியை அப்படியே ஒதுக்கி விட்டுருங்க. நடைபெறவிருக்கின்ற பூஞ்சிட்டில் முதல் சுற்றுல மொத்தம் பதினெட்டு வண்டிகள். பார்வையாளர் கவனமா இருங்க.
போக்குவரத்து கொஞ்சம் ஒழுங்கு பண்ணுங்க. பைக் இடையில வந்து தொந்தரவு இல்லாத வாகனம் போகணும். சத்தியண்ணே எங்க இருக்கிறீங்க? மாட்டை இழுத்து வச்சு வரிசைப்படி போட்டுங்க. உள்ள கொண்டு இடிச்சுக்காதீங்க. மாட்டை நாட்டிக்கங்க. தயவு செய்து சாரதிகள் வரிசையில பூட்டுங்க. தயவு செய்து வரிசையா பூட்டுங்க. மாட்டை நாட்டிக்கங்க நல்லா.
என்னடா என்னடா நீ கனி ஒன்றை மண்டையை உள்ள நினைச்சிட்டேன்.
தயவு செய்து சாரதிகள் மாட்டை வரிசையில வச்சு பூட்டிக்கங்க. அஞ்சு பரிசு இருக்கு ஒரு செட்டுக்கு. கவனமா ஓட்டிக்கங்க. நாலு பரிசு ஓட்டினாங்க, அஞ்சு பரிசு.
அப்பா போனை செக் பண்ணு. சீக்கிரம் வாப்பா, பார்க்கணும். எதுக்குடா சண்டை ஓடுறீங்க? போங்க, ஆளுக்கு ஒரு மரம் வாங்கிட்டு வாங்க. அதான். வாங்க, ஓட்டுங்க. ஒன்று ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாபாங்க, நீ போயிட்டே இரு, வண்டி எடுக்கல போயிட்டே இரு, நான் சொல்கிறேன் சரியா? நீ இந்த ஓரத்தை இந்த ஓரத்திலே போயிட்டே இரு. ஆமாம், யாருக்கும் இடையூறு இல்லாமல்.
கரணை கடைசில இருந்து பார்த்து சீட்டு வாங்கிட்டு வாங்கண்ணே. கடைசில இருந்து மாடு பூட்டியாச்சான்னு பார்த்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. கொஞ்சம் மாடை முன்னாடி இழுத்து வச்சு போட்டுங்கப்பா.
சத்யனே சீட்டு வாங்கினே வேணுமா? மணி அஞ்சாச்சுனே, இன்னொரு சீட்டு வேற இருக்குனே. ஒரு அவசரப்பட்டே பாருங்க, டைமிங் ஓடுது.
உனக்கு முன்னாடி இடையூறுன்னு ஆள் நின்னா நான் தள்ளி நின்னுக்க, சிக்கலாகி போயிடாம. எங்கே இங்கே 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 இங்கே. ஆ போ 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 போ. வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க.
போடு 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 போ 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 போ.
முன்னாடி வாங்க, முன்னாடி தள்ளி கொண்டா நீ தான் தள்ளி வரணும். முன்னாடி
கீரை மாத்தி கீரை மாத்தி
முன்னாடி போறவர் எல்லாம் தள்ளி போங்க. முதலாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் புலிமலைப்பட்டி கண்ணனம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர்ஸ்.
ஸ்லோ பண்ணிக்க. ஏன்டா கீரை மாத்துற? ஸ்லோ பண்ணிக்கடா, கீரை மாத்திக்கடா.
தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா பி எஸ் சந்திரன் திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா
வெயிட் பண்ணிக்க, வெயிட் பண்ணு.
வெயிட் பண்ணுறா.
மூன்றாவதாக அலியாநிலை கண்டாடிப்பட்டி கூத்த நம்பலம் நினைவாக.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ போய்க்க போய்க்க போட்டு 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 போட்டோம்
நான்காவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையானார் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சின்ராஸ்.
போட்டு இழுக்க வேணாம்டா, இழுக்க வேணாம்டா. இங்கே பாருடா, கண்ணாடியை பார்த்துக்கடா.
ஐந்தாவதாக அறந்தை தினேஷ் கார்த்திக் வெட்டுக்காடு ராஜேந்திரன் நினைவாக.
அவங்க எப்படி ஓட்டுறாளோ பார்த்து ஓட்டுறா. ஆ போடா, அப்படியே போடா.
ஆறாவதாக கருவடைச்சேரி எஸ் எம்.
பிள்ளையில மட்டும் கொஞ்சம் வேகமாக ஓட்டு, அவ்வளோதான்.
ஒன்று இல்லை இரண்டு இல்ல வரிசையா வண்டி கிடக்கு, வண்டி கிடக்கு, கமலண்ணே வண்டி கிடக்கு.
ஆ போட்டு லைட்டாக போய்க்க.
இதெல்லாம் யாரும் கேட்கல. வண்டி புறப்படுறாங்க. ஐயா அப்பா. முதலாவதாக கண்டாடிப்பட்டி.
ஆ அப்படி ஓரமாக வச்சுக்க, அவரை இடிக்காமல் வச்சுக்க.
தள்ளி வாங்க.
ஆ போ போ போ, அவரை இடிக்காம போ. அவரை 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 இடிக்காம பார்த்து ஓட்டிக்க.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல, மொத்தம் முப்பத்தி அஞ்சு வண்டி, ரெண்டு சுற்று பந்தயம். யாரும் போயிடாதே, இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. முதமாடு கண்டாடி வெட்டி மூத்த நம்ம நினைவாக அலியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ. தற்பொழுது முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சின்ரா அரிம்பளம் சேத்துமேல் செல்லையானார்.
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம் போட்டோம், அப்படியே போயிட்டே இரு. அப்படியே அதே ஸ்பீடில் போயிட்டே இரு. அவங்கள ஃபாலோ பண்ணியே போ. அந்த அவங்க போகிறாங்கல்ல, அவங்கள ஃபாலோ பண்ணியே போய்க்க.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா துணை பி எஸ் சந்திரன் திருப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
கண்ணாடியை பார்த்துக்க. ஆ இப்போ போட்டோம். லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க. அப்படிலாம் விருட்டுன்னு இழுக்காத. அப்படியே அப்படி இல்லை. ஆ
மூன்றாவதாக அலியாநிலை கண்டாடிப்பட்டி கூத்து நம்பளம் நினைவாக லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ. நான்காவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் புலிமலைப்பட்டி கண்ணன் அம்பலம் நினைவாக யஸ்வந்த் பிரதர்ஸ். ஐந்தாவதாக வெட்டுக்காடு ராஜேந்திரன் நினைவாக அறந்தை தினேஷ் கார்த்தி. ஆறாவதாக கரவடைச்சேரி. நல்லா தள்ளி வாங்கப்பா, மாடு கூட வருது. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் முப்பத்தஞ்சு வண்டி, ரெண்டு செட்டு பந்தயம்.
போட்டோம் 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 தம்பி, போட்டோம் போட்டோம் போட்டோம்.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, தவறாம எல்லாரும் நின்னு பாருங்க. மீண்டும் முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையர் தூத்துக்குடி மாவட்ட கார் போடுவா.
இங்கிட்டு போய்க்க, இங்கிட்டு போய்க்க.
பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, பைக் வாங்கயா. புல்லட் அண்ணே உங்களை தான் கையை கையை காட்டுறாரு. முன்னாடி வந்துருங்க, மாடு குறையுதுங்கிறாரு, முன்னாடி வந்துருங்க.
அப்படியே நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க, நிப்பாட்டிக்க. ஸ்லோ பண்ணிக்க, அங்கிட்டு இப்படி ஓரம் பண்ணி நிப்பாட்டிக்க. அப்படியே நிப்பாட்டிக்க.
முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சென்றார்.
கியரை ஃபஸ்ட்டு கியரில் மாற்றி வச்சுக்க. சும்மா பையவே போ. ஆ போட்டு இழுக்காத கியரை போட்டு. ஆ இப்போ அந்த மாடு வந்தாலும் லைட்டாக ஏற்றிக்க. இரு இரு, இந்த மாடு வ- வண்டி வருதாரு. ஆ இப்போ ஏற்றிக்க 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 போ. ஆ சென்டர் வச்சுக்க, சென்டர் வச்சுக்க, சென்டர். என்ன இருடா இருடா இருடா, அந்த மாடை எடுத்துகிட்டு போகணும்டா, இருடா. ஆ அப்படியே போடா, அப்படியே போய்கிட்டேடா.
ஆ அதுதான் அதான் கணக்கு, அதான் கணக்கு. போகையில் உனக்கு இடையூறு இருந்தால் போகாத, சரியா? திரும்பிக்கிறேன். ஆ இரு இரு இரு, அதே கை மெதுவாக போ. ஆ அப்படி போ. ஆ அப்படி போகாத, அப்படி போய்க்க. ஆ இப்படி சைடில் போய்க்க, நல்லா அங்கே சைடில் போய்க்க. வேகமாக போக வேண்டாம். ஆ அப்படியே போயிட்டே இரு, அப்படியே போயிட்டே இரு, அப்படியே போயிட்டே இரு, அப்படியே போயிட்டே இரு. ஆ கண்ணாடி உனக்கு தகுந்த மாதிரி வச்சுக்க. கண்ணாடியும் பார்த்துக்க. இப்போ ஏறாத, இப்போ ஏறாத, மாடு திருப்பா ஏறாத, பொறுமையாக போயிட்டு இரு. ஆள் இந்த பின்னாடி இறங்குனானா ஏறக்கூடாது, சரியா? அவன் கண்ணாடி உனக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்க. பின்னாடி மாடு வருதான்னு பார்த்துக்க. ஆ போயிருக்கேன் போயிருக்கேன் போயிருக்கேன். இறங்கு. அப்படியே போ, அப்படியே போ. அங்கிட்டு போ, அந்த ஓரத்துக்கு போயிரு. அப்படியே போய்க்க, அவ்வளோதான். அந்த ஓரத்துக்கு போய், அந்த ஓரத்தில் வச்சுக்க.
வாஞ்சை சின்ராஜ் அரிபலம் சேத்துமேல் செல்லையனார்.
நல்லா அப்படி ஓரத்தில் வச்சுக்க, அப்படியே வச்சுக்க, போய்க்க. ஆ அப்படியே போயிட்டே இரு, அவ்வளோதான்.
தற்பொழுது இரண்டாவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நம்பர் நினைவாக லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ.
அப்படியே போயிட்டே இரு, அப்படியே அந்த இதிலே போய்க்க, நான் பார்த்துக்கிறேன்.
மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் தேனி மாவட்டம் வெட்டி முத்தையா பி எஸ் சந்திரன்.
அவ்வளோதான், சரியா? ஆ லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க, அப்படி போய்க்க. ஆ அவ்வளோதான், அப்படியே போய்க்க, அவ்வளோதான். கண்ணாடி உனக்கு பார்த்துக்க, கண்ணாடி உனக்கு உனக்கு தகுந்த மாதிரி வச்சுக்க.
கட்டுக்கணக்கு மாடு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டமா அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். தூத்துக்குடி மாவட்டம்
இந்த ஓரத்துல நீ போ, இந்த ஓரத்தை விடாத.
ஓட்ட பிடாரம் வாஞ்சை சின்ராஜ் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல்.
ஆமாடா நான் சொல்கிறேன், அப்படியே போ.
மங்கலம் சபரி.
கொடிக்குன்னா இங்கிட்டு இருந்தாரு, இங்கிட்டு இங்கே டிராக்டர் இருக்குல்ல, இந்த ஓரத்துலேயே நேராக உள்ளே விட்டுரு.
இரண்டாவதாக
விட்டுட்டு நீ அங்கிட்டு போய் நின்றுக்க, சரியா?
தற்பொழுது மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் தேனி மாவட்டம் வெட்டி முத்தையா.
அவ்வளோதான். ஆ போகட்டும், லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க, லைட்டாக போய்க்க. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் போய்க்க, இன்னும் கொஞ்சம் போய்க்க, இன்னும் கொஞ்சம் போய்க்க.
வண்டியில நூறு
ஆ அப்படியே போய்க்க, அவ்வளோதான். கண்ணாடியை பார்த்துக்க, அப்படியே அதே ஸ்லோவிலே போய்க்க.
தங்கமகன் கருப்பு கொத்தரி சோலை ஆண்டவர் சோலை தர்சன் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக வெட்டிக்காடு கவனமா இருக்க மாடு ஓடுறா, முன்னாடி ஓடியாங்க, முன்னாடி ஓடியாங்க.
ஆ போகட்டும், லைட்டாக போய்க்க.
மீண்டும் முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வாஞ்சை சின்ராஜ். இரண்டாவதாக கண்டாடிப்பட்டி சுத்தர் அப்பா நினைவாக
அதுதான் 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 ஓட்டு, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மட்டும்தான் கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி இருக்கும், பதட்டமாக. அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணாது.
நான்காவதாக வேதியங்குடி தங்கமகன்
ஆ, நீ எப்படி போயிட்டு இரு, அப்படியே போ. அதுக்கு முன்னாடி மாடா போகுது. எத்தனை மாடு? ஆ, அப்படியே போ. அப்படியே அடுத்த மாடு போ. போ, அடுத்த மாடு போ. கீரை மாற்றிட்டு போ. போ போ, வேகமா போ. அந்த மாடு அடுத்த மாடுக்கு வேகமா போ. ஆ,
மூன்றாவதாக திருப்புணவாசல் ருப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் வெண்டி முத்தையா தேனி மாவட்டம் பி எஸ் சந்திரன்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. இரு, திரும்பிக்கிறேன், இரு, திரும்பிக்கிறேன், இரு. நான் திரும்பிக்கிறேன், இரு.
நான்காவதாக கொம்பனி சோலை ஆண்டவர் வேதியங்குடி தங்கமகன் கரு.
அப்படியே இரு, அப்படியே பையப்பா, இப்பயே பையப்பா, பைய பையப்பா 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 பைய போ. கொஞ்ச நேரம் எடுத்துக்கிறேன்.
மாட்டை சென்ட்ரல் ஏத்திக்கிறீங்க எல்லாரும் கொடி வந்துருச்சு, மாட்டை வச்சு ஏத்திக்கங்க.
ஆ, இப்போ போ, கொடிக்கு போ, நேராக போ, அப்படியே போயிரு. அப்படியே அந்த ஓரத்துக்கு போயிரு, இல்லைன்னா சென்டர் வச்சுக்கோ. ஆ, அப்படியே வச்சுக்கோ. பைய அந்த ஓரத்தில் அவங்க போகிறாங்கன்னா அதுக்கு போகிறதுக்கு அப்புறம் பின்னாடியே போ. அங்கிட்ட அந்த ஓ டிராக்டர் அந்த ஓரத்துலேயே போ, இந்த ஓரத்துக்கே போ, அப்படியே போ, அந்த ஓரத்துலேயே போயிரு, அந்த ஓரத்துலேயே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே நேராக போயிரு, நேராக போயிரு, நேராக போயிரு, நேராக போயிரு, நேராக போயிரு. அப்படியே நின்றுக்க, நின்றுக்க, அவ்வளோதான், அவ்வளோ நின்றுக்க, நீ நின்றுக்க, அவ்வளோ. திரும்பி நின்றுக்க, திருப்பி வச்சுக்க, அவ்வளோதான். வெயிட் பண்ணிக்க. எல்லாம் நம்ம ட்ரைனிங் தான்.
ம் பா, அவசரப்பட வேணாம். ஐயா அப்படியே போ, அப்படியே போ. இந்த மா இந்த மாடு போகிறதுக்குள்ள சரி போய் போய் போயிரு. அவ்வளோ, அப்படியே போ. ஏற மாற்றிக்கோ. இப்போதான் வண்டி வேலை வாங்க. இரு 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 இரு. குறுக்க குறுக்க ஓடியாடுறாங்க. சரியா?
ஆ ஆ
அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நீ ஸ்லோவாக போ. நீ வேகமாக போனே புசுக்குன்னு ஓடியாருவாங்க. ஆ அப்படியே இந்த அந்த மாதிரிலாம் ஓடியாருவாங்க.
ஆ ஆ
அப்படி போயில அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே போ. அவசரப்படானே அவசரப்படானே.
ஆ சரி சரி.
இந்த இந்த ஓடியார அப்படியா இது மாதிரி ஓடியாருவாங்க. கீரை மாற்றிக்க, எல்லா கீரை மாற்றிக்க. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே இப்போ இங்கிட்டு போ. இங்கே இங்கே ஏறி ஏறி இப்போ ஏறு, இங்கே வண்டி ஏறு. இந்த பக்கம் ஏறிக்கோ. ஆ அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. அவ்வளோ அப்படியே ஏறிக்க. அங்கிட்டு போயிரு போயிரு. அப்படியே அந்த ஓரத்துலேயே போ. ஆ அப்படியே போய் இப்படி ஏறிக்கோ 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 ஏறிக்கோ. சரி ஏறி இரு வரேன் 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 இரு வரேன் இரு வரேன் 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 வரேன். அவசரம் அவசரம் அவசரப்பட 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 அவசரம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆ போய்க்கு போய்க்கு ஏறு.
சாரதி ஓடுறா இருங்க.
ஆ இரு இரு, ஓடுறா இல்லை ஓடுறா, ஏற வேணாம். ஆ போட்டு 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 இரு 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 இரு. ஆ இப்போ ஓரத்தில் போய் ஏறிக்கோ ஏறிக்கோ. போட்டு ஏறிக்க, டக்குன்னு ஏறிக்கோ. மேடு. ஆ அப்படி ஏறிக்க. ஆ ஏறி சத்த நேரம் நின்று இந்த மாட்டை எடுத்துட்டு போயிடுவோம். கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்லோ பண்ணிக்க. ஓகே போ, அடுத்த மாடு போ. நல்லா ஸ்லோ பண்ணிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
போ போ போ.
ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க. ஒரு ஓரம் போ, ஓரம் போ.
மீண்டும் முதலாவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நம்பலம் நினைவாக அழியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ.
போ போ போ. அவ்வளோ. அண்ணா வீடியோ, அண்ணா வீடியோ கேமரா வழி விடுண்ணா. அண்ணே வீடியோ வழி விடுங்க. இரு இரு இரு
இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சென்றார்.
அண்ணா வீடியோ வழி விடுண்ணா, வீடியோ வழி விடுண்ணா. ஆ ஓகே. ஆ அப்படியே அப்படியே அப்படியே
மூன்றாவதாக தேனி மாவட்டம் வெட்டி முத்தையா பி எஸ் சந்திரன் திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்.
அப்படிதான் வருவாங்க, பார்த்துக்க.
பதினெட்டு வண்டியிலும் மூணு மாடு தனியா கார் போட்டும்.
போய்க்க போய்க்க போய்க்க, அப்படியே போய்க்க.
நல்லா தள்ளி வாங்க. முத மாடு கண்டாடி பட்டி கூத்த நம்பலம் நினைவாக அழியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சென்றார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் வெட்டி முத்தையா பி எஸ் சந்திரன் திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர்ஸ் அவர்களுடைய மாடு.
அப்படியே அந்த ஓரத்திலே போ, இந்த ஓரத்திலே போ. இடம் இடம் விடு.
பதினெட்டு வண்டி விட்டதுல மூணு மாடு தான் வருது.
ஏ தம்பி, நீ வேகமா போயிடறாங்கடே. ஏ நீ இரு, நீ இரு, நீ போயிரு, ஒதுங்கி
மீண்டும் முதலாவதாக அழியாநிலை கண்டாடிப்பட்டி கூத்த நம்பலம் நினைவாக லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ.
போ போ, நீ போ,
தள்ளி வாங்கயா, அட தள்ளி வாங்கயா, மாடு குறையுதுங்கிறாங்க, ஏன் உள்ள போய் ஒட்டிட்டு கிடக்குறிய? கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா.
நீ போ, நீ போ
அண்ணே இந்த வீடியோ தள்ளி வாங்க நல்லா. டேய் நீங்க என்னடா பண்ண போறிய? பாவம்டா, மனுஷன் உயிரை கொடுத்து ஓடிக்கிட்டு இருக்காரு. முன்னாடி போங்கயா. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும் கார் போட்டுமியா, கார் போட்டுமியா.
போ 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 போ, போட்டு போட்டு போடு. நீ போ, நீ போ, நீ போ. இல்லை ஓரத்தில் நிப்பாட்டிக்க.
அண்ணே கார் போட்டுமே, மாடு ஓட்டுறாரு.
ஆ இப்போ ஏறிக்க ஏறிக்க, இப்போ ஏறிக்க, ஏற மாற்றி ஏறிக்க.
மீண்டும் முதலாவதாக அழியாநிலை தான் தான் நடந்திருக்கும்ல நேரம்.
போ போ போ, ஏறிக்க. அவ்வளோதான் அவ்வளோ. அப்படியே ஸ்லோ பண்ணி, ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணிக்க.
ஏய் சைடுல ஒரு பைக் முன்னாடி வாங்க, முன்னாடி வா. ஏ காசு வாயா, நீ என்ன அந்த இடத்துல என்ன தெரியும் உனக்கு புரியும், சொன்னாலும் புரிய மாட்டேன். வாயா நீ, மாடு வரட்டும். தம்பி அந்த பல்சர் சைடுல ஒரு பல்சர் முன்னாடி வாங்க, மாட்டுக்காரங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க தம்பி, மாடு முன்னாடி வாங்க. அண்ணே அந்த பைக் முன்னாடி வர சொல்லுங்க, சைடுல ஒரு பைக் ரெண்டு பேரும் முன்னாடி வர சொல்லுங்க. மீண்டும் முதலாவதாக அழியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ கண்டாடிப்பட்டி கூத்த நம்பலம் நினைவாக.
அப்படியே போட்டு விடு. அந்த மாடு போனால் போயிட்டு போகுது.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பாஞ்சை சின்ராஜ் அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. இந்த மாடு எடுத்துகிட்டு போவான். அப்படியே
மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர் தேனி மாவட்டம் வெண்டி முத்தையா பி எஸ் சந்திரன்.
போட்டு அப்படியே போ. அந்த வாரம் அவங்க போகிற ஆள் அவங்கள ஃபாலோ பண்ணு. அந்த கேமராமேன் இருக்கால, அவங்கள ஃபாலோ பண்ணியே போ.
என்னால் முடியலைன்னா வண்டி ஓட்ட முடியல, ஓரம் பார்த்து ஒதுக்கிக்க.
மூணு மாடு தனியா. போட்டுமியா கார் போட்டுமியா. முதல் மாடு கண்டாடி வெட்டி கூத்த நம்பளம் நினைவாக அரியாநிலை.
இல்லை இல்லை முதல்ல பண்ணியல்ல, அது மாதிரி முடியலைன்னா அப்படி ஒதுக்கிக்க.
ஒரு சொல்லுவேன், நீ எதுக்கு வேலை பண்ற? நீ ஏன் நீ பண்ற? இங்க வாயா, நீ நீ ஏன் போட்டு பாருங்க போட்டு அடிச்சுட்டு கிடக்குற?
வெயிட் பண்ணு
எத்தனை நாள் சொல்றது?
வெயிட் பண்ணு,
நீ பாருங்க வாயா, நீ ஏன் மாட்டுக்கிட்ட போட்டு ஆறு அடிச்சுட்டு கிடக்குற? முதமாடு கண்டாடி வெட்டி கூத்த நம்பளம் நினைவாக அரியாநிலை லட்சுமணன் தனுஸ்ரீ.
ஸ்லோ பண்ணி. அந்த மாதிரி போயிடுச்சு. வெயிட் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுறா.
இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் காஞ்சை சென்றார். மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவண டிரேடர்.
ஆ போட்டோம்.
தம்பி முன்னாடி வாங்க, பைக் முன்னாடி வாங்க, மாடு ஓட்டுறாப்புல முன்னாடி வாங்க. பதினெட்டு வண்டியில முத மாடு தனியா, ரெண்டு மூணு தனியா.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
மீண்டும் முதலாவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நம்பல் நினைவாக அரியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ.
அப்படியே போட்டோம்
ஓட்டி வருகிறது சாரதி மணப்பட்டி வில்லங்க முத்து. தற்பொழுது இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார்
போட்டோம் போட்டோம் போட்டோம். அவ அந்த அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிக்க.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வாஞ்சை சென்றார். மீண்டும் முதலாவதாக கண்டாடிப்பட்டி கூத்த நம்பலம் நினைவாக அரியாநிலை லட்சுமணன் குடியிருப்பு தனுஸ்ரீ.
போட்டோம். அந்த அதாவது அந்த கேமராமேனை ஃபாலோ பண்ணியே போ. அந்த கேமராமேன் எங்கே போகிறாங்க? ஆ அவங்க வண்டியை ஃபாலோ பண்ணியே போ. அவங்க போனாங்கன்னா அவங்கள பார்த்து கிளம்பிடு.
காவல்துறையினுடைய அன்பான வேண்டுகோள்.
வெயிட் பண்ணு. போட்டோம் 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 போட்டோம்.
ஓரமா ஓரமாயா, ஏய் ஓரமாங்க.
ஆ போ, அப்படியே போயிட்டு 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 போ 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 போ.
மேல ஏறி தான் நிக்க.
அப்படியே போயிட்டே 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 போடா. போ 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 போயிரு போயிரு போயிரு, நிக்காத, போயிட்டே.
ஏ ஓரமா ஓரமாவையா ஓரமாங்க ஓரமா வாங்க. பைக்ல வர்ற வண்டியை பூரா வரையில எல்லா வண்டியும் அப்படியே இப்ப காவல்துறை பூரா இது பண்ணிடுவாங்க. சீஸ் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போயிடுவோம்.
அப்போ அவ்வளோதான். அங்கே ஓரமாக நின்று போயிரு போயிரு அங்கே போ.
பின்னாடி வர வண்டி வண்டியில உள்ள நம்பரை பூரா நோட் பண்ணியாச்சு. எல்லாம் ஆன்லைன் தான். ஆன்லைன்ல எல்லாத்துக்கும் கேஸ் போட்டுருவோம். கொஞ்ச நேரத்துல கொண்டு போய் பின்னாடி வந்தீங்கன்னா எல்லாமே கேஸ்.
ஏய் போ போ போ.
ஆயிரம் ரூபா ஒரு எந்த கேஸ் போட்டாலும் ஆயிரம் ரூபா. இப்ப ஆமா, எல்லாருக்கும் ஃபைன் விழுந்துரும். ஒரு கேஸ் சாதாரணமா போட்டாலுமே ஆயிரம் ரூபா. இப்ப இந்த மாதிரிலாம் இல்ல. எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டோம். இந்த வண்டிக்கு வர பின்னாடி வர வண்டி நம்பர் பூரா நோட் பண்ணிட்டோம். அதை நோட் எடுத்து எழுதிட்டு இருக்க ஒரு ஆளு யாருக்குமே தெரியாது. ஒரு பக்கம் வந்து எழுதிட்டு இருக்காப்ல. ஆட்டோமேட்டிக்கா அதை ஆன்லைன்ல போட்டு விட்றோம். இ சலான்ல போட்டு விட்றோம். இ சலான்ல போட்டா மெசேஜ் மட்டும் உங்களுக்கு வரும், எந்தெந்த என்ன கேஸ் போட்டுருக்காங்கிறத. ட்ரிபிள்ஸ், ஹெல்மெட்டு, ஓவர் ஸ்பீடு எல்லாமே போடுவோம்.
இந்த வரேன் பாய், வரேன். ஆ பாய், ஓகே ஓகே ஓகே.
தயவு செய்து பின்னாடி போகாதீங்க.